வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, ஒரு வேதி வாய்ப்பாடு கொடுத்திருக்காங்க. ஜிங்க் பிளஸ் டூ ஹெச்சிஎல், இது ரெண்டும் சேர்ந்ததுன்னா என்னென்ன கிடைக்கும்? ஜிங்க் குளோரைடு கிடைக்கும், அது கூட ஒரு வாயு கிடைக்கும். எந்த வாயு? ஹைட்ரஜனா, ஆக்சிஜனா, கார்பன் டை ஆக்சைடா? சரியான விடை ஹைட்ரஜன், ஹெச் டூ. இரண்டு, ஆப்பிளில் உள்ள அமிலம் மாலிக் அமிலம், ஆரஞ்சில் உள்ள அமிலம் டேஷ். ஆரஞ்சில் உள்ள அமிலம் அஸ்கார்பிக் அமிலம். ஆக்சுவலா ஆப்ஷன்ல சிட்ரிக் அமிலம் கொடுத்திருந்தாங்கன்னா அதையும் நாம எழுதலாம், சரிங்களா? ஏன்னா ஆரஞ்சு பழத்துல சிட்ரிக் அமிலமும் இருக்கிறது. ஆப்ஷன்ல அது இல்லை, அதனால நாம அஸ்கார்பிக் அமிலத்தை எழுதிக்கலாம். ஏன்னா அஸ்கார்பிக் அமிலமும் ஆரஞ்சு பழத்தில் இருக்கு. அடுத்தது மூன்று, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் உள்ளவை கரிம அமிலங்கள். பாறைகளிலும் கனிம பொருள்களிலும் இருக்கும் அமிலம் டேஷ். சரியான விடை கனிம அமிலம். நான்கு, அமிலமானது நீல லிட்மஸ் தாளை டேஷாக மாற்றும், சிவப்பாக மாற்றும். ஐந்து, உலோக கார்பனேட்டுகள், உலோக பை கார்பனேட்டுகள் காரத்தன்மை பெற்றிருந்தாலும் அமிலத்துடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தந்து டேஷை வெளியேற்றுகின்றன. கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகின்றன, அதாவது C O டூவை வெளியேற்றுகின்றன. ஆறு, நீரேற்றப்பட்ட காப்பர் சல்பேட்டின் நிறம் டேஷ். விடை நீரேற்றப்பட்ட காப்பர் சல்பேட்டின் நிறம் நீலம். நீரேற்றப்படலைன்னா அதனுடைய நிறம் வெண்மை, நீரேற்றப்பட்டதுன்னா அதனுடைய நிறம் நீலம். அடுத்தது சுருக்கமாக விடையளி. ஒன்று, சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரியாத இரண்டு உலோகங்களை கூறுக. நூற்றி அறுபத்தி ஏழாவது பக்கத்துல உங்களுக்கு தெரியுமான்னு ஒரு கட்டம் இருக்கு பாருங்க. மூன்று கொடுத்திருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா? அதுல ஒன்றுல இதற்கான விடை இருக்கு. சில உலோகங்கள் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிவதில்லை. எடுத்துக்காட்டு C U A G C R இப்படி கொடுத்திருக்காங்க இல்லையா? இதை எடுத்து எழுதணும். சியுனா காப்பர், அதாவது செம்பு, ஏஜினா வெள்ளி, சில்வர்னு சொல்லுவோம், சிஆர்னா குரோமியம். இரண்டு, அமிலங்களின் பயன்கள் நான்கினை எழுதவும். நூற்றி அறுபத்தி ஐந்தாவது பக்கத்துக்கு வந்தீங்கன்னா அமிலங்களின் பயன்கள்னு இருக்கு பாருங்க, ஒரு தலைப்பு கீழே இருக்கு இல்லையா? அந்த தலைப்பின் கீழே இந்த பக்கத்துல ஒரு ஐந்து பாயிண்ட் இருக்கு. அடுத்தது நூத்தி அறுபத்தி ஆறாவது பக்கத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு பாயிண்ட் இருக்கு. மொத்தம் ஏழு பாயிண்ட் இருக்கு.
இந்த ஏழு பாயிண்ட்ல எந்தெந்த பாயிண்ட் எல்லாம் உங்களுக்கு எளிதா இருக்கோ அதை எடுத்து எழுதலாம். ஏன்னா நமக்கு நான்கு தான் கேட்டிருக்காங்க, பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, விவசாயத்தில் மண்ணின் பிஹெச் மிக முக்கியமானது. சிட்ரஸ் பழங்கள், அரிசி மற்றும் கரும்பு விளைய தேவைப்படும் மண்ணின் தன்மையை எழுதவும். பிஹெச் மதிப்புன்னா நமக்கு நல்லா தெரியும். ஜீரோவிலிருந்து பதினான்கு வரை எண்கள் தரப்பட்டிருக்கோம். இந்த படத்தை வேணா பாருங்க. இதுல ஏழு என்பது நடுநிலைத்தன்மை. ஏழுக்கு கீழே இருந்தா அமிலத்தன்மை, ஏழுக்கு மேல போகும்போது அது காரத்தன்மை. ஏழு என்பது அமிலம் காரம் இரண்டும் இணைந்த நடுநிலைத்தன்மை. இது நமக்கு நல்லா தெரியும். இதை பேஸ் பண்ணி தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. இதுல சிட்ரஸ் பழங்கள், அரிசி இவையெல்லாம் வந்து அமிலத்தன்மையுடைய மண்ணில் தான் நன்றாக வளரும். கரும்பு நடுநிலைத்தன்மையுடன் இருக்கக்கூடிய மண்ணில் நன்றாக வளரும். அதாவது அமிலமும் இருக்கணும், காரமும் இருக்கணும். எதுக்கு? கரும்புக்கு. அதுக்காக சிட்ரஸ் பழ தாவரங்கள், அரிசி இதெல்லாம் காரத்தன்மையுடைய மண்ணில் வளராதான்னு கேட்டீங்கன்னா வளரும். ஆனா நன்றாக எங்க வளரும் அப்படிங்கறத தான் நாம இங்க குறிப்பிட்டாகணும். சரிங்களா? எப்படி விடை எழுதலாம்? அரிசி மற்றும் சிட்ரஸ் பழவகை தாவரங்கள் நன்றாக வளர அமிலத்தன்மை கொண்ட மண் தேவைப்படுகிறது. கரும்பு நன்றாக வளர நடுநிலைத்தன்மை கொண்ட மண் தேவைப்படுகிறது. அப்போ காரத்தன்மை கொண்ட மண்ணில் எதெல்லாம் நல்லா வளரும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்க ஒரு ஆவல் இருக்கு இல்லையா? எதெல்லாம் வளரும்னா கோதுமை, பார்லி, பருத்தி, பேரிச்சம்பழம், கொய்யா, மாதுளை, பீட்ரூட், இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்கு. இவைகளெல்லாம் வளர்றதுக்கு காரத்தன்மை கொண்ட மண் தேவைப்படும். சரிங்களா? நம்ம கிட்ட கேட்டது சிட்ரஸ் பழங்கள், அரிசி, கரும்பு, இதுதான். அதற்கான விடயத்தான் நம்ம கொடுத்துருக்கோம், எழுதிக்கோங்க. அடுத்தது நான்காவது கேள்வி, அமிலமழை எப்பொழுது ஏற்படும்? இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா அமிலமழை எப்பொழுது பொழியும் இந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம். இரண்டு விடைகள் கொடுக்குறேன், உங்களுக்கு எது எளிதா இருக்கோ அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். முதல் விடை, சல்பர் டை ஆக்சைடு, நைட்ரஜன் ஆக்சைடு போன்ற நச்சு வாயுக்கள் காற்றில் அதிகமாகும் போது அவை மேகத்தில் உள்ள நீருடன் சேர்ந்து சல்பூரிக் அமிலம் மற்றும் நைட்ரிக் அமிலமாக மாறி அமில மழையாக பொழிகிறது. இந்த விடையை எழுதிக்கலாம். இது இல்லைன்னா இன்னொரு விடை கொடுக்குறேன், அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். எப்படி எழுதலாம்? தொழிற்சாலைகள், மின் உற்பத்தி நிலையங்கள், வாகனங்கள் போன்றவைகளிலிருந்து தோன்றும் புகை, கரி போன்றவைகள் காற்றில் சல்பர் டை ஆக்சைடு, நைட்ரஜன் ஆக்சைடுகளை உருவாக்கும். இவை மேகத்தில் உள்ள நீரோடு கலக்கும் போது சல்பூரிக் அமிலம் மற்றும் நைட்ரிக் அமிலமாக மாறி அமில மழையாக பொழியும்.
எது வேணுமோ அதை எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, பாரிஸ் சாந்தின் பயன்களை கூறு. நூற்றி எழுபதாவது பக்கத்துல கீழே பாருங்களேன், பாரிஸ் சாந்து கால்சியம் சல்பேட் ஹெமிரைட்டேட்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை ரெண்டையும் எடுத்து எழுத வேண்டியதுதான். என்ன தந்திருக்காங்க? முறிந்த எலும்புகளை ஒட்ட வைப்பதற்கு பயன்படுகிறது, சிலைகளுக்கான வார்ப்புகளை செய்ய பயன்படுகிறது. இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது ஆறாவது கேள்வி, ஏ மற்றும் பி என இரண்டு அமிலங்கள் உன்னிடம் கொடுக்கப்படுகின்றன. ஏ நீர்க்கரைசலில் ஒரு மூலக்கூறு அமிலத்திற்கு ஒரு ஹைட்ரஜன் அயனியையும் பி இரு ஹைட்ரஜன் அயனிகளையும் தருகின்றன. நம்ம கிட்ட என்ன கேட்டிருக்காங்க? ரெண்டு கேள்வி. முதலாவது என்ன? ஏ மற்றும் பி ஐ கண்டுபிடி. இரண்டாவது வேதிப்பொருள்களின் அரசன் எனப்படுவது எது? மொத்தம் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க இந்த ஒரு கேள்வியில. ஒவ்வொன்னா எழுதுவோமா? இதற்கான விடையை நான் கொடுக்குறேன். ஆனா புத்தகத்துல எங்க இருக்கு அப்படின்னா நூற்றி அறுபத்தி நான்கு நூத்தி அறுபத்தி ஐந்துல இருக்கு. ஏன்னா புத்தகத்துல எங்க இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா, அதனால சொல்றேன். நூற்றி அறுபத்தி நான்காவது பக்கத்துல காரத்துவத்தின் அடிப்படையில் ஒரு சின்ன தலைப்பு இருக்கா, அதுக்கு கீழே ஒற்றை காரத்துவ அமிலம்னு ஒரு தலைப்பு இருக்கு. அந்த பேராகிராஃபையும் அப்புறம் அடுத்த பக்கம் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது பக்கத்துல இரட்டை காரத்துவ அமிலம்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த பேராகிராஃபையும் படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேள்விக்கான விடை புரியும். ஆனா நான் இந்த கேள்விக்கான விடையை ஷார்ட்டா கொடுக்குறேன், சரிங்களா? இந்த கேள்வியில ஏ மற்றும் பி ஐ கண்டுபிடின்னு கேட்டிருக்காங்க. இதுல ஏ வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம், பி வந்து கந்தக அமிலம். இதை ஷார்ட்டா எழுதணும்னா இப்படி எழுதிக்கலாம். கொஞ்சம் வாக்கியத்தோட எழுதணும்னா எப்படி எழுதலாம்னா ஏன்னு போட்டுக்கோங்க. நீர்க்கரைசலில் ஒரு மூலக்கூறு அமிலத்திற்கு ஒரு ஹைட்ரஜன் அயனியை தருவது ஹைட்ரோகுளோரிக் அமிலம் ஆகும். இது ஒரு அயனியை தான் கொடுக்குது. ரெண்டு அயனியை எது கொடுக்குது? அடுத்த பாயிண்ட் பி, நீர்க்கரைசலில் ஒரு மூலக்கூறு அமிலத்திற்கு இரண்டு ஹைட்ரஜன் அணுக்களை தருவது கந்தக அமிலம் ஆகும். அதாவது H two S O four. Hydrochloric அமிலம்னா H C L, கந்தக அமிலம்னா H two S O four. சரிங்களா? அடுத்தது இந்த கேள்வியில இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க இல்லையா, வேதிப்பொருள்களின் அரசன் எனப்படுவது எது? வேதிப்பொருள்களின் அரசன் எனப்படுவது கந்தக அமிலம்னு எழுதிக்கலாம், இல்லைன்னா சல்பூரிக் அமிலம்னு எழுதிக்கலாம். ஆனா புத்தகத்துல எங்க இருக்குங்கிறது தெரியணும்னா நூற்றி அறுபத்தி ஐந்தாவது பக்கத்துல அமிலங்களின் பயன்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா, அந்த தலைப்பின் கீழே இருக்கிற ஃபர்ஸ்ட் பாயிண்டை எடுத்து எழுதலாம். என்ன தரப்பட்டிருக்கு? சல்பூரிக் அமிலம் வேதிப்பொருள்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் பல சேர்மங்கள் தயாரிப்பதற்கு இது பயன்படுகிறது. வாகன மின்கலங்களிலும் இது பயன்படுகிறது. இதை எடுத்து எழுதலாம். சரிங்களா? சிங்கிள் வேர்டுல எழுதினாலும் எழுதலாம், இல்லைன்னா இந்த ஒரு பாயிண்டை எழுதினாலும் எழுதலாம்.
அடுத்தது ஏழாவது கேள்வி, ராஜ திராவகம் வரையறு. நூற்றி அறுபத்தி ஆறாவது பக்கத்துல ராஜ திராவகம்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த பத்தியில தான் இதற்கான விடை இருக்கு. ஆறாவது வரைக்கும் வாங்க. ராஜ திராவகம் என்பது மூன்று பங்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலம் ஒரு பங்கு நைட்ரிக் அமிலம் கலந்த கலவை ஆகும். இதன் மோலார் விகிதம் த்ரீ is to one. இது மஞ்சள் ஆரஞ்சு நிறமுடைய புகையுடைய திரவமாகும். இது வரைக்கும் எழுதுங்க. அடுத்த பாயிண்டையும் சேர்த்து எழுதுனா நல்லா இருக்கும். இது தங்கம் மற்றும் சில கடின உலோகங்களையும் அதிக அளவில் அரிமானம் செய்யக்கூடிய திறன் கொண்டது. பொதுவா தங்கத்தை ஒண்ணுமே பண்ண முடியாது, நெருப்புல போட்டா கூட அந்த தங்கம் அப்படியே தான் இருக்கும். ஆனா இந்த ராஜ திராவகத்துல போடும்போது வீணா போயிடும். அந்த அளவுக்கு வலிமையான ஒரு திராவகம் தான் இந்த திராவகம். அதனாலதான் ராஜ திராவகம்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது எட்டாவது கேள்வி, தவறை திருத்தி எழுதவும். ரெண்டு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? சலவை சோடா கேக் மற்றும் ரொட்டிகளை மென்மையாக மாற்றுகிறது. இது தவறு. எப்படி திருத்தி எழுதலாம்? சமையல் சோடா கேக் மற்றும் ரொட்டிகளை மென்மையாக மாற்றுகிறது, இப்படி எழுதலாம். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? கால்சியம் சல்பேட் ஹெமிஹைட்ரேட் என்பது துணிகளை வெளுக்க பயன்படுகிறது. இதுவும் தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? கால்சியம் ஆக்சிகுளோரைடு என்பது துணிகளை வெளுக்க பயன்படுகிறது, இப்படி எழுதலாம். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, நடுநிலையாக்கல் வினை என்றால் என்ன? உதாரணம் கொடு. நூற்றி அறுபத்தி ஐந்தாவது பக்கத்துல இந்த கேள்விக்கான விடை இருக்கு. இந்த பக்கத்துல அமிலங்களின் பண்புகள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுல கடைசி பாயிண்டா இதை கொடுத்திருக்காங்க. அமிலங்கள் காரங்களுடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகின்றன, இது நடுநிலையாக்கல் வினை எனப்படும். இப்படி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் உதாரணம் கேட்டிருக்காங்க இல்லையா, அங்கேயே கொடுத்திருக்காங்க பாருங்க. H C L plus N A O H, இது ரெண்டும் சேர்ந்தா என்ன கிடைக்குது? N A C L plus H two O. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பாடு கொடுத்திருக்காங்க இல்லையா, அதை எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்தது விரிவாக விடையளி. முதல் கேள்வி, நீரற்ற மற்றும் நீரேறிய உப்பை விளக்குக. நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. படிக நீர்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பின் கீழே இருக்கிற அந்த முழு விவரங்களையும் எழுதணும். நம்ம கிட்ட முதல்ல வந்து நீரற்ற உப்பை பத்தி கேட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் நீரேறிய உப்பை கேட்டிருக்காங்க. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, அந்த படிக நீர் உப்புன்ற படம் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே இருக்கிற அந்த ரெண்டு வரியை முதல்ல எழுதணும். அதுதான் வந்து நீரற்ற உப்பு. என்ன கொடுத்திருக்காங்க? படிக நீரற்ற உப்புகள் நீரேற்றமற்ற உப்புகள் எனப்படும், இவை தூளாக காணப்படும், இப்படி தரப்பட்டிருக்கு இல்லையா. இந்த ரெண்டு வரியை எழுதிக்கோங்க. இந்த இடத்துலயே நீங்க எடுத்துக்காட்டு காப்பர் சல்பேட், அதாவது C U S O ஃபோர்னு எழுதிக்கோங்க, நீங்களா எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கப்புறமா படிக நீரேறிய உப்பை பத்தி நாம எழுதணும். அப்ப நீங்க மேல வரணும்.
பல உப்புகள் நீர் மூலக்கூறுகளுடன் இணைந்து படிகமாக காணப்படுகின்றன. இந்த நீர் மூலக்கூறுகள் படிக நீர் எனப்படும். இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அங்க ஆரம்பிச்சு எது வரைக்கும் எழுதலாம்னா, இதனை காப்பர் சல்பேட் பென்டா ஹைட்ரேட் என அழைக்கலாம். இது வரைக்கும் எழுதலாம். சரிங்களா? முதல்ல கீழே இருக்கிற ரெண்டு வரி பிளஸ் உதாரணம், அப்புறமா மேல இருக்கிற பத்தியை எழுதி, அதாவது கடைசி மூன்று வரிக்கு முன்னாடியே கூட முடிச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, அமிலம் மற்றும் காரம் ஆகியவற்றை கண்டறியும் சோதனையை விவரி. நூற்றி அறுபத்தி எட்டாவது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. அமிலங்கள் மற்றும் காரங்களை கண்டறியும் சோதனைகள், இப்படி தலைப்பு இருக்கா? மூன்று சோதனைகள் இருக்கு. மூன்றையும் நாம வரிசைப்படுத்தணும், அவ்வளவுதான். முதல் சோதனை வந்து லிட்மஸ் தாளுடன் சோதனை, அடுத்தது நிறம் காட்டி பினாப்தலீனுடன் சோதனை, கடைசியா நிறம் காட்டி மெத்தில் ஆரஞ்சுடன் சோதனை. இப்படி மூன்று கொடுத்திருக்காங்க இல்லையா? மூன்றையுமே வரிசைப்படுத்தி எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, காரங்களின் பயன்கள் நான்கினை எழுதுக. நூற்றி அறுபத்தி எட்டாவது பக்கத்துல காரங்களின் பயன்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அதுக்கும் கீழே நான்கு பாயிண்ட் இருக்கு. அந்த நான்கையுமே எடுத்து எழுதலாம். என்னென்ன கொடுத்திருக்காங்க? சோப்பு தயாரிக்க சோடியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. கட்டிடங்களுக்கு வண்ணம் பூச கால்சியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. வயிற்று கோளாறுக்கு மருந்தாக மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. துணிகளில் உள்ள எண்ணெய் கரைகளை நீக்குவதற்கு அமோனியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. இந்த நான்கையும் எடுத்து எழுதலாம். அடுத்தது நான்காவது கேள்வி, உப்புகளின் பயன்களில் ஏதேனும் ஐந்து எழுதுக. நூற்றி எழுபதாவது பக்கத்துல உப்புகளின் பயன்கள்னு கீழே இருக்கு பாருங்க ஒரு தலைப்பு. அதுக்கும் கீழே இதற்கான பாயிண்ட் எல்லாம் இருக்கு. நம்ம கிட்ட ஐந்து பாயிண்ட் கேட்டிருக்காங்க, ஐந்துமே இருக்கு பாருங்க. சாதாரண உப்பு, அதாவது சோடியம் குளோரைடு N A C L இப்படி கொடுத்துருக்காங்களா? இது ஒரு வகையான உப்பு. இது எதுக்கு பயன்படுதுன்னு கீழே கொடுத்துருக்காங்க, அதை எழுதிக்கோங்க. அடுத்தது சலவை சோடா, அதை எப்படி சொல்லுவோம்? சோடியம் கார்பனேட்னு சொல்லுவோம், N A two C O three. அதனுடைய பயன்களும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சமையல் சோடா, இதை எப்படி சொல்லுவோம்? சோடியம் பை கார்பனேட்னு சொல்லுவோம். அதுக்கு நான்கு பாயிண்ட் பயன்களா கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா சலவை தூள், அதாவது கால்சியம் ஆக்சிக்ளோரைடு, இதுக்கும் ரெண்டு பாயிண்ட் பயன்களா கொடுத்துருக்காங்க. கடைசியா பாரீஸ் சாந்து, இதை எப்படி சொல்லுவோம்? கால்சியம் சல்பேட் ஹெமிஹைட்ரேட்னு சொல்லுவோம். இதுக்கும் ரெண்டு பாயிண்ட் ஏற்கனவே நம்ம ஒரு சுருக்கமான விடையளியில எழுதியிருக்கோம். இந்த கொடுக்கப்பட்ட இந்த ஐந்து டைட்டிலையும் தலைப்பையுமே நீங்க எழுதணும். அதுக்கும் கீழே கொடுத்துருக்கிற பயன்களையும் எழுதணும். இதுல சமையல் சோடாக்கு மட்டும் நான்கு பாயிண்ட் வருது. அதுல வேணும்னா நீங்க ஒரு ரெண்டை குறைச்சிக்கிட்டு எழுதலாம். மீதியெல்லாம் ரெண்டு ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க, அதனால அப்படியே எழுதலாம். சரிங்களா?
அடுத்தது கடைசி கேள்வி, சல்பூரிக் அமிலம் வேதிப்பொருள்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது ஏன்? நம்ம ஏற்கனவே சுருக்கமான விடையளியில வேதிப்பொருள்களின் அரசன் எதை எழுதணும்? கந்தக அமிலத்தை எழுதணும், அதாவது சல்பூரிக் அமிலத்தை எழுதணும். இங்கு கொஞ்சம் விரிவா எழுதணும். நம்ம புத்தகத்துல ஒரே பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. சல்பூரிக் அமிலம் அதாவது கந்தக அமிலம் வந்து நமக்கு பல வகைகளில் பயன்படுகிறது. அதனாலதான் அதை நாம வேதிப்பொருள்களின் அரசன்னு சொல்றோம். ஒரு எட்டு பாயிண்ட் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. சல்பூரிக் அமிலம் பல சேர்மங்களை தயாரிக்க பயன்படுகிறது. வாகன மின்கலங்களில் மிக முக்கியமான அமிலமாக பயன்படுகிறது. பல வகையான தொழிற்சாலைகளில் பயன்படுகிறது. உரங்கள் தயாரித்தல், மருந்துகள் தயாரித்தலில் பயன்படுகிறது. ஒரு நாட்டின் தொழில்துறை வளர்ச்சியை அளவிடும் அளவுகோலாக பயன்படுகிறது. இந்த பாயிண்டை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஒரு நாட்டுல சல்பூரிக் அமிலத்தை அதாவது கந்தக அமிலத்தை எந்த அளவுக்கு அதிகமா தயாரிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த நாடு தொழில்துறையில் வளர்ச்சி அடைந்திருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது முக்கியமான பொருள். கொஞ்சமா தான் தயாரிக்கிறாங்கன்னா தொழில்துறை முன்னேற்றம் கொஞ்சமா தான் இருக்கும். நிறைய தயாரிக்கிறாங்கன்னா அவங்க தொழில்துறையில மிக சிறந்து விளங்குறாங்கன்னு அர்த்தம். அதனாலதான் இந்த பாயிண்ட் இப்படி தரப்பட்டிருக்கு. ஒரு நாட்டின் தொழில்துறை வளர்ச்சியை அளவிடும் அளவுகோலாக பயன்படுகிறது. அடுத்தது குறைந்த செலவில் தயாரிக்க முடிகிறது. அடுத்தது இரும்பு, எஃகு போன்ற உலோகங்களின் மேற்பரப்பை சுத்தம் செய்ய பயன்படுகிறது. கடைசியா பல வேதி வினைகளை தொடங்கி வைக்கும் வேதிப்பொருளாக பயன்படுகிறது. இவ்வாறு பல வகையான பயன்களை தருவதால் சல்பூரிக் அமிலம் வேதிப்பொருள்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. மாணவர்களே, இன்று நாம் அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.